அன்பிற்குரிய மேசம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழவிருக்கின்ற சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நவகிரகங்களில் ஆடம்பர நாயகன் என்று சொல்லக்கூடிய லக்ஸூரியஸான வாழ்க்கைக்கான பணம் பொருள் செல்வாக்கியத்தை அருளக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆவணி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி வரை இவர் கடகராசியில் பெயர்ச்சியாகி அமர்ந்திருப்பார். இதற்கு இடைப்பட்ட நாட்களில் இந்த மேசராசி நண்பர்களுக்கு என்ன சுபபலன்கள் அவர் தருவார் அப்படிங்கிறத, ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கமாக நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன், ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் ரெண்டு ஏழுக்கு உரியவர். அவர் நான்காம் இடத்தில் வந்து அமர்கின்றார். பொதுவாகவே சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருந்தால் திக்பலம் பெறுவார் அப்படின்னு அர்த்தம். நாலில் தான் சுக்கிரன் திக்பலம் பெறுவார். இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம், சுகஸ்தானம், வீடு மண்மனை யோகங்களை தரக்கூடிய ஸ்தானம், வண்டி வாகனங்கள் சிறப்பாக அமையக்கூடிய ஸ்தானம், வேலைவாய்ப்பு சிறப்பாக அமடை அமையக்கூடிய ஸ்தானம். அதாவது மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் செய்து கொடுத்து அந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அவள் செய்வாளோ, செய்து கொடுப்பாளோ, அதே மாதிரி தான் இந்த நான்காம் இடம் செய்து கொடுக்கும். அந்த ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து இருக்கின்ற பொழுது இந்த சுக்கிரன் களத்தரக்காரகன், இவர் நாளில் இருந்தால் என்ன நடக்கும்? இப்போ அந்த நான்காம் இடம் சொல்றதே சொல்லிட்டோம். அருமையான வீடு வண்டி வாகனம் அப்படிங்கிறது அமையக்கூடியது. சுக்கிரன் எப்பவுமே புதுசத்தான் விரும்புவார், பழச விரும்ப மாட்டார். அப்போ மேசராசி நண்பர்கள் எதையுமே புதுசாக வாங்கி அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வருவீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதிய வீடு கட்டுவதற்கு ஒரு அஸ்திவாரம் அப்படிங்கிறது நாம் ஆரம்பிக்கலாமா, போடலாமா, அந்த பேச்சுவார்த்தை பேசலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தேசத்திற்கு நீங்கள் வருவீர்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் தான் ஒரு புதுசாக ஒரு கட்டின வீட்டை விலைக்கு வாங்கலான் இருக்கிறேன், ஒரு இடத்த வாங்கலான் இருக்கிறேன், வீடு கட்ட ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன், இப்போ தான் ஒரு வாகனம் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன், ஒரு கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு டூ வீலர் வாங்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி எதுவாக இருந்தாலும் புதுசு புதுசாக வாங்கக்கூடியது. ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் எல்லாம் வாங்கலாம்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? இடம் விட்டு இடம் மாறி ஒரு சுற்றுலா ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு லக்ஸூரியஸான லைஃப் ஸ்டைலெல்லாம் ஆடம்பரமாக அனுபவித்து வாழக்கூடிய ஒரு யோகத்தை தரக்கூடியதெல்லாம் இந்த சுக்கிரன் நாளிலிருந்து கொடுப்பார். அப்படி என்றால் இந்த சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி அல்லவா? உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் இதையெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அருமையாக பேசக்கூடிய அமைப்பு, அருமையாக கல்வி கற்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளெல்லாம் அருமையாக படிக்கக்கூடிய அமைப்பு, எதையுமே ஆழ்ந்து சிந்தித்து படிக்கக்கூடிய அமைப்பு, மாணவ செல்வங்கள் அருமையாக படிப்பார்கள். அப்போ அந்த உயரிய நோக்கம், உயரிய சிந்தனை அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு கையஸ்டான இடத்துக்கு வரணும்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் மேசராசி மாணவ மாணவ செல்வங்களுக்கு அந்த எண்ணங்கள் ஒரு உத்வேகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த ரெண்டாம் அதிபதி அவர்தான். அருமையான சாப்பாடு, அருமையான உணவு வகைகள், நினைச்சற மாதிரி சாப்பிட்றது. வெளியில் போகிறோம், ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறோம், உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் ஒரு நல்ல கையஸ்டான உணவை ஆர்டர் பண்ணி சாப்பிடணும், அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இப்போ எல்லாமே ருசி பார்த்து ருசி பார்த்து அனுபவிக்கக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது இந்த சுக்கிரன். புரியுதுங்களா? அப்போது இந்த நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது இந்த மாதிரியாக எல்லாம் செய்யும். இதனால் வந்து என்ன ஆகும்? குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம், மகிழ்ச்சிகரமாக இருப்போம், ஒரு கவலை இல்லாமல் இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி நாளில் இருக்கின்ற பொழுது. அப்போ ஒரு குடும்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? லக்ஸூரியஸாக இருக்கணும் அப்படிங்கிறதான், ஒரு வசதிகரமான வாழ்க்கையோடு வாழணும் அப்படிங்கிறதான் இந்த ரெண்டாம் அதிபதி நாளில் இருப்பது. அப்போ இந்த நான்காம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் அதை கொடுப்பார். அதே மாதிரி ஏழாம் அதிபதி அல்லவா? அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரம். இது வரைக்கும் மேஷராசி நண்பர்கள் கல்யாண வயசில் இருக்கக்கூடியவங்க, நான் ஒரு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், செட் ஆகுமா? இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ண போகிறோம்? வரன் செட் ஆகக்கூடிய அமைப்பு. மனைவி வந்ததுக்கு அப்புறம் தாயா நான் வீடு வாங்கினேன், சொத்து வாங்கினேன், நிலம் வாங்கினேன், காரு வாங்கினேன், பங்களா வாங்கினேன். மனைவி வந்ததுக்கப்புறம் தாயா எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சது. அப்படி ஒரு யோகம் ஏழாம் அதிபதி நாளில் இருந்தால். ஏழு அப்படிங்கிறது மனைவி, கணவன். அப்போது கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ நாலில் சுக்கிரன் வந்துட்டாலே அவர் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போது நல்ல தொழில் அப்படிங்கிறது இந்த மேசராசி நண்பர்களுக்கு அமையும். நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அப்படியே தூக்கி எறிஞ்சிக்கிட்டு போயிட்டே இருக்கிறது. இங்கே தான் பணம் நமக்கு நிறைய கிடைக்குமே, பாக்கெட் நிறைய வச்சுருப்போமே, அதையெல்லாம் இந்த சுக்கிரன் தான் கொடுப்பார். ஆக இந்த சுக்கிரன் நாலிலிருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஆல்ரெடி இந்த மேசராசிக்கு ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடிய நம்ம சனி பகவான் பத் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். மேசராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரய சனியாக இருக்கிறார்.
நான் ஒரு விஷயங்கள் பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிறேன். சனி நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் யோகாதிபதியாக இருந்து பன்னிரெண்டில் இருந்தால் நீங்கள் கவலையப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றும் செய்யாதுன்னு அருமையாக வாழ வச்சிரும். இப்போ இந்த சுக்கிரன் நாலில் வந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அந்த பத்தாம் இடத்தை அதிபதி பன்னிரெண்டில் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட நமக்கு என்னதான் விரயங்களை தொழிலில் நம்ம சந்தித்தாலும் பண வரவை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போ இந்த மாதம் முழுவதும் நல்லா இருக்கும். அப்போ சுக்கிரன் ஆவணி அஞ்சாம் தேதி தொடங்கி ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அவர் எங்கே இருப்பார்? இந்த கடகராசியில் சந்திரனுடைய வீட்டில் இருப்பார். அப்போ நல்ல அருமையான சுப பலன்களை நாம் அடைய போகின்றோம். இது நிச்சயமாக நடக்கும். புரியுதுங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நாட்கள், அருமையாக இருக்கக்கூடிய நாட்கள். அப்போது மேசராசி நண்பர்களுக்கு தொழிலில் விரயமாகிட்டே இருக்குதுங்க. தொழில் அப்படிங்கிறத ஸ்டாண்ட் பண்ண முடியலை, லாபத்தை பார்க்க முடியல. கண்டிப்பாக இந்த லாபத்தை அடையணுன்ற நோக்கம் அப்படிங்கிறது நிறைவேறக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் ஏழாம் பார்வையாக அந்த பத்தாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போது கல்யாணத்துக்கு அப்புறம்தான் சிறப்பாக இருக்குது. மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் யோகம். நான் கல்யாணம் முடித்தேன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த மாதிரி இந்த நான்காம் இடத்தினுடைய சுகபோகங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். சுகபோகமாக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. கவலையை மறந்து சந்தோஷமாக இருக்க போகிறோம். அதற்கான பண வரவு திருப்தியாக இருக்க போகிறது. அதில் தொழிலில் வந்து மேன்மை அடைய போகிறோம். சம்பளம் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து புதிய ப்ரொமோஷன்கள் அப்படிங்கிறது அடையக்கூடிய அமைப்பில் இருப்போம். இப்படியான விஷயங்களெல்லாம் சிறப்பாக நடக்கின்ற பொழுது வேலை வாய்ப்பே இல்லை ஐயா, கட்டாயம் இந்த டயத்தில் சுக்கிரன் வந்து அவர் நாலில் இருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்து அந்த பத்தில் ஒரு வேலையை கொடுத்துருவார். ஏன்னா தன செல்வங்களுக்கு அதிபதி இல்லையா, ரெண்டாம் இடத்து அதிபதி இல்லையா? அப்போ பணம் வருமானம் வரணும் இல்லை. அப்போ அந்த வருமானம் அப்படிங்கிறது எப்படி வரும்? இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அதிகமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. புரியுதுங்களா? உயர்ந்த கல்வி, உயர்ந்த வேலைவாய்ப்பு, சிறப்பாக இருக்கக்கூடியமான ஒரு அமைப்பு. தாயினுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாய் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி கேட்டாங்கன்னா நிச்சயமாக செய்வாங்க. நான் பிள்ளைக்கு இல்லாததா, என் பிள்ளை நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு உங்களுக்கு இறங்கி வந்து செய்யக்கூடியதாக இருப்பார்கள். புரியுதுங்களா? இப்போ போய் மேசராசி மாணவர்கள், அதாவது ஒரு இளவட்ட பசங்க இப்போ இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணேன்னா, அம்மா நான் ரொம்ப நாளாக வண்டி கேட்டுக்கிட்டே இருந்தேன்லம்மா, எனக்கு வாங்கி கொடுமா, எனக்கு வண்டி வேணுமா, வண்டி இருந்தால் தான் நான் வேலைக்கு போக முடியும், இல்லை வண்டி இருந்தால் தான் நான் வந்து காலேஜுக்கே போக முடியும், எனக்கு கட்டாயம் செஞ்சு கொடு, இப்போ கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதான் நல்ல தருணம். இப்போ என்னாகும், அவங்க சேமிப்புலேருந்து பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லையா நீங்களாக கூட முயற்சி பண்ணி அந்த வண்டியை எப்படினாலும் நீங்கள் வாங்கிடுவீங்க. அதை வாங்கினா அவங்க பொறுப்பேற்று சரி வாங்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல வண்டியை வாங்க போகிறோம், வேலைக்கு போக போகிறோம், பத்தாம் இடம் வேலை, இப்படி தான் இருக்கும். ஆக வாகன அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மேசராசிக்கு அருமையான யோகம். புரியுதுங்களா? அப்போ நான்காம் இடம் சுகஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அப்போ நாளில் சுக்கிரன் திக்பலம் அப்படிங்கிற போது கையில் காசு பணத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். ஒரு ஆடம்பரமாக இருக்கக்கூடிய ஒரு லக்ஸரிஸான அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனசு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போயிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். பிள்ளைகளாலும் பெற்றோர்களாலும் நல்ல சிறப்பான பலன் நிச்சயமாக உண்டு. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பாசமாக அப்படியே மகிழ்ச்சியாக பேசிக்கிறது, சந்தோஷமாக பேசிக்கிறது. நீ சொன்னா நான் கேட்குறேன், நான் சொன்னா நீ கேட்குற அப்படின்னு சொல்லி இந்த வாக்கு உண்மையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி அவனோட அற்புதமான நேரம் இந்த நேரம். அப்போ நாளில் சுக்கிரன் இருந்தால் கட்டாயம் இதெல்லாம் கிடைக்கும்னு அர்த்தம். அப்போ மேசராசி நண்பர்களுக்கு என்னதான் விரய செலவுகள் அதிகமாக இருந்தாலும் பண வரவு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஒன்றும் சங்கடமே பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் நாளிலிருந்து உங்களுடைய வேலையில் வந்து உங்களை ரொம்ப கவனப்படுத்தி வேலை செய்ய வச்சு ப்ரொமோஷன் எக்ரிமெண்ட் போடுற அளவுக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுருவார். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன் அடையக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. புரியுதுங்களா? அதனால் மேசராசி நண்பர்களுக்கு சுக்கிரன் நாளிலிருந்து அவர் ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி, அதாவது கண்டிப்பாக ஒரு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வரன் செட் ஆகணும், கல்யாணத்துக்கு பேசி முடிக்கணும், நிச்சயமாக பேசி முடிப்பீர்கள். அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. புரியுதுங்களா? அப்போ இந்த ரெண்டாம் அதிபதி குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி உங்களுக்கு மூணில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, அஞ்சாம் பார்வை களத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன அர்த்தம்? சகல விதத்திலும் சகல ஐஸ்வர்யங்களையும் நாம் பெற காத்திருக்கின்றோம். அப்போ இந்த மேசராசிக்கு களத்திரஸ்தானம் வலுப்பெறுகின்றது, பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது, அடுத்து லாபஸ்தானமும் வலுப்பெறுது. ஒன்றுக்கும் மேற்பட்ட நல்ல விஷயங்கள் நடந்து ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த இருபத்தி நான்கு நாட்கள் எப்படினாலும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஜாதக ரீதியாக நம்ம ஒரு விஷயத்தை உற்று பார்க்கணும். எப்படின்னு கேட்டால், இந்த நாமயோகத்தின் பிரகாரம் சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதியாக வந்து அவர் நாலில் இருந்து அவர் வந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு கை போஸ்டிங் உங்களுக்கு உண்டு.
ஒரு கையஸ்டான வருமானமும் நிச்சயமாக உண்டு. ஒரு நல்ல வசதியான இடத்துல திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. நான் ஏதாவது பொண்ணு கிடைச்சா போதும் நினச்சிக்கிட்டு இருந்தால், ஆனால் இப்படி வசதியான இடத்துல கிடைக்கும் நான் நினச்சி பார்க்கணும்னு சொல்லுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்போ மனைவி வந்ததுக்கப்புறம் தான் செல்வ வளம், கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் நல்லா இருந்தேன்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் நண்பர்களே. அதனால் மேசராசி நண்பர்களுக்கு சுக்கிரன் நாளில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன். இது வந்து ஒரு பொதுவான விஷயங்கள், நான் சொல்லியிருக்கிறது வந்து பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறதான். அப்போ அதே மாதிரி சுய ஜாதகங்களில் சுக்கிரன் உங்களுக்கு எந்த பாவத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். நாமயோகத்தின் பிரகாரம் பாருங்கள், கர்ணத்தின் பிரகாரம் பாருங்கள், திதிசூனியத்தின் அடிப்படையிலையும் பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் பார்க்குற பொழுது இந்த சுக்கிரன் நல்ல நிலைமையிலிருந்து உங்களுக்கு சுயஜாதகத்தில் ஒரு சப்போர்ட்டிங்கோடு வந்துட்டார்னா இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புரியுதுங்களா நண்பர்களே? அப்போ நாளில் சுக்கிரன் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அதான் ஒரு விஷயத்தை நல்லா உற்று பார்க்கணும். அதாவது மேஷ ராசிக்கு சுக்கிரன் அண்டு மாரகாதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் தசையோ புத்தியோ நடக்காத பட்சத்தில் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. இவர் தசை நடத்தாமல் இருக்கணும், புத்தி நடத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏன் என்று சொன்னால் சுக்கிர தசை சுக்கிர புத்தி அப்படிங்கிறது இந்த விஷயங்களை ஆப்போசிட்டாக கொடுத்துரும். ஆனால் பொதுவாக சொல்லக்கூடியது இந்த அமைப்பு. அப்போ இதே சுக்கிரன் யோகாதிபதியாக இருந்துட்டார்னா அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையை தரமாட்டார். அப்போ சுய ஜாதகத்தையும் தெளிவாக பார்க்கணும் நண்பர்களே. அப்படி பார்க்க விரும்புனீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பலன்கள் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். நண்பர்கள், இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.